வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, நேற்று வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன் 3 விதமாக நம்ம பண்ணோம். ஒன்று அடி உரம் போட்டிருந்தோம், ரெண்டாவது கடலை புண்ணாக்கு போட்டிருந்தோம், மூணாவது வந்து மேலே வந்து எம்என் மிக்சரும் நைட்ரோபென்சின்னு மற்ற இசாபின்னு இந்த மாதிரி உரம், சல்ஃபரு, போரானு இந்த மாதிரி நம்ம ரெகுலராக மேலே ஸ்ப்ரே பண்ணுறது நம்ம போட்டிருந்தோம். இது மூணுத்துக்குள்ள வித்தியாசம் என்னன்றது நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். நேற்று வந்து நான் பார்த்திங்கன்னா மேலே வந்து மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். அந்த ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா சிமோடிஸு, இசாபின், சிமோடிஸு, பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா, அதுக்கு மாதிரி இந்த மாதிரி உரங்கள்லாம் நான் மேலே ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். சல்பரு, போரானு, எம்என் மிக்சரு இதெல்லாம் நம்ம போட்டிருந்தோம். நண்பர்கள் அத்தனை பேரும் சொல்கிறேன், நம்ம இந்த போஸ்டரு, வீடியோ, அந்த மருந்தோட பேர், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கிட்டத்தட்ட 850 வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். Nida farm India சேனல்லேருந்து 850 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் லேட்டஸ்ட்டாக வந்து போய் பார்த்தீங்கன்னா கூட டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா கூட அந்த மருந்தோட பேர் கிடச்சிரும் உங்களுக்கு. அது கூடவே நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அதில் நான் உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவாக புரிதலாக சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிற அந்த கண்டென்ட் வந்து வேறு டிஃப்ரெண்ட் கண்டென்ட். இது வந்து அப்படியே அப்கிரேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம பேக் ஸ்டோரி போனோம்னா இதுக்கு ரொம்ப லென்த்தியாக வீடியோ போயிடும். அது சொல்ல வேண்டிய மேட்ரு வந்து வேக வேகமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. சீக்கிரமாக அந்த சில சில நேரங்களில் வந்து விஷயம் வந்து தெளிவாக சொல்லாமலே விடுபட்டு போகுது. இதற்கான காரணமாக்காக தான் நான் அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கூட, செம்பெண் இருக்குது, காம்பு கருகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஒரே ஒரு தீர்வு, சிமோடிஸ் வாங்கிக்கிங்க. வாரத்தில் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுங்கள், பேந்தால் கூட சேர்த்து. நான் பண்ணது சிமோடிஸு, பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபீடா, தைமத்தேசியம், ஆண்ட்ராக்காலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபரு, போரானு, இவ்வளோ 9லேருந்து 10 மருந்து. ஆனால் அளவு வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 120 லிட்டர் தண்ணிக்கு நான் போட்டிருக்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா 80 ml, 70 ml இவ்வளோ தான் போடுவேன். அதுக்கு மேலே நான் தாண்ட மாட்டேன். ஏன்னா மருந்து நிறையா போட்டிருக்கேன். ஏன் நான் அந்த மாதிரி சேர்த்து அடிக்கிறேன்னா, ஒரு மருந்து காம்பருகளுக்கு நம்ம அடிக்கலாம்னு நினச்சி பார்க்கும்போது ஒரு வாரம் தள்ளி போகுதுன்னா அந்த பிரச்சனை மொத்த தோட்டம் அடிச்சிரும். அப்போ எல்லா மருந்தும் ஒரு செட்டு அடிக்கிறது. ரெண்டாவது ஒரு செட்டு வச்சுருக்கேன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்பனா பாஸு, சைபர் மித்ரின்னு, அதுக்கப்புறம் ஆல்ஃபா மைத்ரின்னு, குயினல் பாஸு, அதுக்கப்புறம் இது மோனோகிராட்டா பாஸு, இது ஒரு செட்டு. இந்த செட்டு வந்து தனியாக வச்சுருக்கேன். அப்போது இப்போ நான் வந்து ரெண்டு செட்டு நான் அடிப்பேன். ஒன்று லோ டோஸு, ஒன்று high dose. Low dose, high dose. ஒரு வாரத்துக்கு 2 டோஸு, ஒரு வாரத்துக்கு 2 முறை அடிப்பேன் மருந்து.
இப்போ நமக்கு வந்து அறுவடை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஸ்டார்ட் ஆகும். ஒரு 20ஆம் தேதி மாதிரி ஸ்டார்ட் ஆகும். நம்ம சைடில் வந்து கிளைமேட் இன்னும் செட் ஆகலை. வெயில் வந்து இப்போ தான் ஒரு 2 டேஸாக தான் வந்து வெயில் இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா பனி தான் அதிகமாக இருந்தது, இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் இறைவன் அருளில் வந்து நிறைய அரும்பு கட்டியிருக்குது, துளிர் அடிச்சிருக்குது. இப்போ நம்ம நேற்று மருந்து அடித்தோம் இல்லைங்களா, அதனோட ரிசல்ட்டை வந்து நமக்கு நாளைக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ஒரு நாள் விட்டு தான் அதனோட ரிசல்ட் என்னன்றது தெரியும். நாளைக்கு ஈவினிங் வரக்கூடிய அந்த வீடியோவில் இதை விட இன்னும் 3 மடங்கு வந்து பூ அதிகமாக இருக்கும். நான் அந்த வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் எதிர்பார்த்துட்ருங்க. ஏன்னா வெயிலும் வந்து பார்த்திங்கன்னா பை காட் கிரேஸ் வந்து 3 நாளாக நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு அந்த பூவோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். ஓகே, இது வந்து நான் பண்ண நேற்று வீடியோவோட கண்டினியூஷன். இது வந்து ப்ராசஸிங்கு. இது நான் அடித்தது என்ன பண்ணன்றது, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அடுத்தது அப்படின்றது இப்போ இந்த வீடியோ நான் சொல்கிறேன். அதனுடைய செய்முறை கூட நான் இந்த வீடியோட இறுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4-5 மினிட்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன் அந்த செய்முறை. அதை வந்து நீங்கள் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அது உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் நீங்கள் கூட பண்ணலாம், அது தப்பு இல்லைன்னு கிடையாது. ஏன்னா இது செலவு ரொம்ப கம்மியானது, அதை கொஞ்சம் மெனக்கெடுத்து பண்ணணும், அவ்வளோதான். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெரி ஈஸி. என்ன பண்ண அப்படின்றது நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 லிட்டர் பேரலில் நான் வந்து கடலை புண்ணாக்கு வந்து ஊற வச்சுருந்தேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது கூட வாழைப்பழம், கட்டி பெருங்காயம், வெல்லம், தேங்காய் ஒரு 3 தேங்காய் துருவி அதில் போட்டு நல்லா உயிரணுக்கள் வந்து டெவலப் ஆகிறதுக்கு வச்சுருந்தேன். 10 நாள் ஆயிடுச்சு அது. இப்போ இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஏன்னா இப்போ இதை எடுத்து நான் வந்து இப்போது தோட்டத்துக்கு பயன்படுத்த போகிறேன். உரம் வந்து நான் போடலை. ஏன்னா இப்போ கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பெருசாக செட் ஆகலை. இப்போ நான் உரத்தை இன்னொரு 8-10,000 ரூபாய் கொண்டு வந்து போட்டு அது காசு வேஸ்ட் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வேலை பண்ணேன். ஏன்னா இப்போ இருக்கிற அரும்பு அப்படின்னு நமக்கு அறுவடைக்கு கொண்டு வந்தாலே அதே ஒரு பெரிய விஷயந்தான். நல்லா ஒரு 100-200 கிலோ கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டால் கூட ரேட்டு வந்து 800-1000 ரூபாய் போயிட்டுருக்கு. இப்போ அடுத்த மாதம்லாம் ரேட்டு குறைஞ்சிரும். மார்ச் மாதம்லாம் எல்லாருக்கும் பூ வர ஆரம்பிச்சிடும் மெஜாரிட்டியாக. அப்போ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 200 250 இந்த ரேஞ்சில் போயிடும். அப்போ இந்த மார்ச் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே நமக்கு ஏதாவது ஒரு 200 கிலோ 100 கிலோ பூ கொண்டு வந்தால் கூட 1000 ரூபாய் போனால் கூட 1 லட்ச ரூபாய் நம்ம காசு பார்த்துடலாம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த ட்ரம்மில் ஒரு இன்றைக்கி காலையில் போயிட்டு 10 கிலோ ஃபெக்டாம்பாஸு, 10 கிலோ 16 16 16 உரம் NPK complex உரம், அது ரெட்டு கலரில் இருக்கும். அந்த உரம் அது ஒரு 10 கிலோ கொண்டு வந்து அதே ட்ரம்மில் கொட்டிட்டேன். அதை கொட்டும்போது அந்த நொதி எப்படி கொதிக்குது பாருங்கள், அந்த உரத்தோட தன்மையை கொதிச்சுதா. அது கூட என்ன பண்ணேன்னா, calcium nitrate 2 kilo, potash 2 kilo, அப்புறம் ஃபெராஸ் சல்ஃபேட் 2 கிலோ, அம்மோனியம் சல்ஃபேட் 2 kilo, அதுக்கப்புறம் கால்சியம் சல்ஃபேட்டு அது ஒரு 2 கிலோ, இப்படி எல்லாம் போட்டு என்ன பண்ணேன்னா அது கூட நல்லா போட்டு கலக்கி மூடி வச்சுருக்கேன். இப்போ காலையில் மூடி வச்சு உரம் கலந்துருச்சுங்களா. இப்போ போடும்போது என்ன பண்ணுவோம்னா, உரமும் ஜிப்சமும் ஒரு 20, 25, இது 25 கிலோ எடுத்து அது கூட கலந்துக்கிட்டு எடுத்துன்னு போய் என்ன பண்ணுவோம்னா, 150 லிட்டர் தண்ணி இருக்குதுங்களா, அதில் நம்மகிட்ட 2000 குழி இருக்கும். அப்போ தோராயமாக ஒரு குழிக்கு 1/4 லிட்டர் ஊற்ற போகிறேன். அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு லிட்டருக்கு 2 லிட்டர் தண்ணி கலந்துக்கிட்டு, ஏன்னா அவ்வளோ கட்டியாக நம்ம கொண்டு போய் ஊற்றலாம். எப்படி ஊற்றலான்னா, இப்போ 1/4 லிட்டர் ஊற்றுற இடத்துல ஒரு 100 கிராம் ஊற்றுறோன்னு வச்சிங்களேன். 100 கிராம் கூட ஊற்றினா கூட பத்தாது. ஏன்னா 1500 குழி தான் வரும். நான் வந்து 70 கிராம் தான் ஊற்றணும். 70 கிராம் ஊற்றினா தான் அப்போ என்ன வரும்னா, 2 2 14, 80 கிராம் ஒரு 2 8 16, 9 900, ஒரு 90 கிராம் ஊற்றினா அப்ராக்சிமேட்டாக 100 கிராம் இல்லை 150 லிட்டர் தானே. அப்போ 70 கிராம் தான் வரும். அப்போ 70 கிராம், 70 கிராம் 50 கிராம் தான் வரும் எனக்கு. 2 இன்ட்டு பார்த்தா விட 2 5 10 இல்லை 70 வந்து 2, ஆமாம் 73 கிராம் இல்லை 74 கிராம் ஊற்றுற மாதிரி வரும். அப்போ 74 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், 100 கிராம் அதுவே சின்னது. 74 கிராம் எடுத்து நான் வந்து ஒரு செடி, அந்த செடியை தூர சுற்றி ஊற்றணும் எனக்கு. அப்போது தூர சுற்றி ஊற்றும் போது அந்த மருந்து வந்து நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்கும். ஆனால் ஊற்றுறதுக்கு பத்தாது, ஒரு சொட்டு சொட்டாக ஊற்றுற மாதிரி வரும். அது வந்து சரி வராது இல்லையா. ஒரு லிட்டருக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, 2 லிட்டர் தண்ணி கலந்துட்டேன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு தூருக்கு 1/4 லிட்ரு தண்ணி எடுத்து நல்லா அழகாக பரவலாக ஊற்றி விட்ருவேன். தூரை சுற்றி நல்லா ஊற்றி விட்ருவேன். ஏன்னா மல்லி செடியோட சல்லி வேர் 2.5 அடி இல்லை 2 அடி பார்த்திங்கன்னா சுத்தளவில் அதனோட சல்லி வேர் இருக்கும். சல்லி வேர் தாங்க இருக்கிறதுல பெஸ்ட்டு. சல்லி வேருக்கு தான் நம்ம இந்த இருக்கிற சத்தெல்லாம் உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நம்ம மெயின் ஃபோக்கஸ்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து வர்டிக்கல் ஆங்கிளில் நம்ம எடுத்தாச்சு. காரணம் ஒரே ஒரு ஆள் தான், நம்ம தம்பி இருக்காப்புல. அவர் என்ன பண்ணுவாருன்னா, அதை வீடியோவும் எடுத்துக்கிட்டு இதுவும் பண்ணணுன்றதுனால கொஞ்சம் வர்டிக்கல் பொசிஷனில் இருக்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் பாருங்கள். இப்போ நம்ம போகிற எல்லா உரங்களும் வந்து பார்த்திங்கன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பொட்டாசு, அம்மோனியம் சல்ஃபேட்டு, ஃபெராஸ் சல்ஃபேட், இது வந்து இந்த மாதிரி உரங்கள் நம்ம போடுறோம். ஃபெராஸ் சல்ஃபேட், கால்சியம் நைட்ரேட்டு, இந்த மாதிரி உரங்கள் 5 உரங்கள் 2 2 கிலோவாக போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம ஆல் 16 10, ஃபேக்டம்பாஸ் 10 இப்படி போட்டு நல்லா உரத்தை வந்து ஒரு பக்கெட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணுறோங்களா. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொண்டு போய் நம்ம அந்த பேரலில் ஊற்ற போகிறோம், கொட்ட போகிறோம்.
நம்ம எடுத்து, ஏன்னா இப்போ அந்த அளவு ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நான் நினச்சேன் அப்படின்னா இன்னொரு 100 200 கிலோ உரம் கூட கொண்டு வந்து நம்ம கொடுத்துருக்கலாம். ஆனால் கிளைமேட்டு சரியாயிடும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 நாளாக தாங்க கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுதுங்க. அதனால் இருக்கிற அரும்பை வந்து நம்ம பூக்க வச்சிடணும். இருக்கிற அரும்பு நம்ம அறுவடை கொண்டு வந்துடணும். அப்போ கொண்டு வரும்போது கடலை புண்ணாக்கு கரைசல் நம்ம போட்டால் அது என்ன வரும்னா நல்லா துளிர் எடுத்து மறுபடியும் பச்சை அரும்பு கட்ட ஆரம்பிச்சிடும். ஆரம்பிச்சிருமா. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் உரத்தை வந்து கலந்து கொடுத்தோம் அப்படின்னா எல்லா வகையான சத்தும் அதில் இருக்குது. அப்போது இது என்ன வரும்னா இந்த புண்ணாக்கு சத்தோடு சேர்த்து அந்த உரத்தோட சத்தும் போகும்போது அந்த பூவை வந்து இருக்கிற பூ அத்தனையும் வந்து நமக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு நன்மையாக. ரெண்டாவது நன்மை, இந்த செடியை வந்து என்ன வரும்னா மறுபடியும் எங்கெல்லாம் துளிர் இல்லையோ அங்கெல்லாம் துளிர் அடித்து பச்சை அரும்பு வர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது நன்மையாக. மூணாவது நன்மை, நமக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த பச்சை அரும்பு கொஞ்சம் குவார்ட்டரில் ஒரு கால்வாசி இருக்கிற அரும்பு, அரைவாசி இருக்கிற அரும்பு, இதெல்லாம் மெச்சூர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த வெயில் கூட கூட என்ன வரும்னா நமக்கு இப்போ ஒரு 10 இன்றைக்கி 14ங்களா, நாளைக்கு 15ஆம் தேதி, ஒரு 20ஆம் தேதி அறுவடை ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சிங்களேன். நமக்கு வந்து கண்டினியூஸாக ஒரு 15 நாளைக்கு நமக்கு அறுவடை அப்படியே ஸ்லோவாக ஏறிக்கிட்டே போகும். வெயில் கூட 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 நமக்கு அறுவடை வந்து உச்சம் போகும். அப்படி உச்சத்தில் போகும்போது நமக்கு அறுவடை வந்து ஒரு ஸ்டேஜில் போய் குறைய ஆரம்பிக்கும் இல்லையா? ஒரு 10 நாள் 15 நாள் போயிட்டு அப்படியே லைட்டாக குறைய ஆரம்பிக்கும். அந்த குறையிற சமயத்தில் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி கடலை புண்ணாக்கு கரைசல் அது கூட கொஞ்சம் உரத்தை ஏதாவது சேர்த்து நம்ம நல்லா போட்டு கலக்கி கொண்டு போயிட்டு மறுபடியும் ஒரு செடிக்கு ஒரு ஊற்று ஊற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஊற்றி விட்டது 10 15 நாள் முன்னாடி, அதுக்கப்புறம் இன்னொரு 15 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி 15ஆம் தேதி ஊற்றுறோன்னு வச்சிங்களேன், ஒரு 1ஆம் தேதி 2ஆம் தேதி அறுவடை முடிகிற சமயத்தில் மறுபடியும் ஒரு தடவை கரைசல் ஊற்றுவோம். ஆக இந்த மாதிரி நமக்கு வந்து கண்டினியூஸில் ஊற்றும் போது அந்த ப்ரொடக்ஷன் அப்படின்றது என்ன வரும்னா நமக்கு நிற்காமல் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஊற்ற போகிறது கூட பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கரை வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து ஒரு 20-30 சென்ட் வரைக்கும் தான் ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் நான் அடுத்த நாள் 15ஆம் தேதி ஒரு 10 20 30 சென்ட்டு, எவ்வளோ அதான் மேக்ஸிமம் 30 சென்ட்டு இல்லைனா ஒரு 25 சென்ட்டு. 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு 30 சென்ட்டு. அதே மாதிரி ஒரு நாளைக்கு விட்டு அடுத்தடுத்த நாளில் 30 30 சென்ட்டாக பிரித்து போகும்போது 20ஆம் தேதியெல்லாம் நம்ம ஊற்றி முடிச்சிட போகிறோம். ஏன் ஊற்ற வேண்டியதானே நாங்கள் ஒன்றா, ஏன் நீங்கள் வந்து இப்படி ஊற்றுறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். நான் ஏன் இப்படி ஊற்றுறேன் அப்படின்னா, ஒரு வேளை கிளைமேட் வந்து சூப்பராக ஆகிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, நம்ம கொடுக்க போகிறது எல்லாமே வந்து ஹை ரிச் உரங்கள்.
இப்போ இந்த உரம் வந்து அப்படியே நல்லா வேலை செய்யுதுன்னு வச்சுக்கங்களேன், அறுவடை வந்து ஒரே ஷாட்டில் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு மொத்தம் 1.5 ஏக்கரும், 1.5 ஏக்கரும் ஒரே ஷாட்டில் வந்ததுன்னா திடீர்னு ஆளுங்க எனக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு நாளைக்கு திடீர்னு ஒரு 15, 30 கிலோ வந்துடுதுன்னு வச்சுங்க. அப்போ ஆள்லாம் வந்து எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து நமக்கு அறுவடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதமாக நடக்காமல் இருக்குது, ஒரு 10-15 நாளாக. இப்போ நம்ம ஆளுங்களை தேடி கொண்டு வந்துடணும். அப்போ அதுக்குள்ளே நம்ம என்ன வரும்னா, ஒரு முன் ஜாக்கிரதையாக நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படியே கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிரித்து ஊற்ற போகிறோம். இந்த பிரித்து ஊற்றும் போது நமக்கு என்ன நன்மை வரும்னா, ஒரு வேளை ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் நடக்குதுன்னு வச்சிங்களேன், ஒரு இயற்கை பேரிடர் அப்படின்னு நினச்சிக்கிங்க, மூக்குப்புழுவோ அல்லது காம்பு சுருக்கு புழுவோ இல்லை கொசுவோ மழையோ இல்லை திடீர்னு கிளைமேட் ஒரு சேஞ்சஸோ அப்படின்னு நடந்ததுன்னா, ஒரே சமயத்தில் வந்த பூ எல்லாம் என்ன வருங்க, மொத்தமாக காலியாகிடும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அப்படியே கொஞ்சம் 30 சென்ட் 30 சென்ட்டாக பிரித்து இது வரும்போது அது நிற்கும், இது நிற்கும்போது அது வரும். அப்போது ஏதாவது ஒரு பாகம் மட்டுமே எனக்கு வேஸ்டேஜ் ஆனாலும் மீதி இருக்கிற 4 பாகம் எனக்கு வந்து அடுத்தடுத்த 1 வீக்கில் பூ வர ஆரம்பிச்சதுன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பில் நான் வந்து தப்பிச்சிட முடியும் என்னால். நான் ஒரு தடவை அப்படி தாங்க மாட்டினேன். பூ எக்கச்சக்கமான பூங்க. நான் உங்களுக்கு நிறைய தடவை வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னால் இன்றைக்கும் அதை மறக்க முடியாத ஒரு தருணம். அப்படியே இந்த தோட்டத்தில் உருவி போட்ட பூவெல்லாங்க இந்த சினிமாலெல்லாம் வரும்போது இந்த பூவெல்லாம் தூவி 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 இந்த தரையே தெரியாமல் வந்து மெத்த மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரி உருவி போட்டாங்க நான் பூவை. ஏன்னா மொக்குப்புழு வந்துருச்சு எனக்கு. நானும் மருந்து அடித்து பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன், கண்ட்ரோலே வரல. அதனால் என்ன பண்ணேன்னா, ஒரு பெஸ்ட்டு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக மேலே வந்து நம்ம அறுத்து விட்டு கடாசிக்கணும்னு சொல்லிட்டு மேலே மட்டும் கவாத்து பண்ணி விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மருந்து அடித்து உரம் போட்டு அதுக்கப்புறம் பூவை கொண்டு வந்தேங்க. இதுதாங்க நடந்தது. அதனால் மொத்தமாக நமக்கு வேஸ்டேஜ். ஏன்னா கிளைமேட்டும் இயற்கையும் வந்து நம்ம நம்ப முடியாதுங்க. சில நேரங்களில் வந்து கிளைமேட் ஒரு மாதிரியா இருந்துன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் ஈரக்காற்று இல்லை குளிர் காற்றெல்லாம் அடிச்சதுன்னா காலியாகிடும், பூச்சி உக்காந்துடும் டக்குன்னு. மழை பெஞ்சதுன்னா நம்ம இம்மிடியட்டாக ஒரு 4 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம மருந்து அடிக்கிறது நான் உத்தமம். அதை ஒரு 4 மணி நேரம் ஆற விட்டு 8 மணி நேரம் ஆற விட்டோம்னா பூச்சி உக்காந்துக்கும். அது செம்பேன்லாம் இப்போ வெயில் காலத்துக்குலாம் வந்து ரொம்ப ரணக்கொடூரமாக தாக்கும். அதனால் வருமுன் காப்போம் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை நம்ம எடுத்துக்கிறது தான் என்னை பொறுத்தவரைக்கும் சால சிறந்தது அப்படின்றத நான் நினைக்கிறேங்க.
நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். புதுசு புதுசாக நிறைய அப்டேட் இருக்குது. நாம் என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ என்ன மாதிரி நீங்களும் ஒரு 4 கிலோ உரம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு 10 கிலோ உரம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு 10 கிலோ புண்ணாக்கு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாம் வாங்கி போட்டு பாருங்கள். ஒன்றும் ஆகிடாது. செடிக்கு வந்தால் பாதிப்பு வந்துடாது. நன்மை நடந்தால் லட்சங்களில் லாபம். அப்படி இல்லையா சில சில நூறுகள் நஷ்டம், அவ்வளோதான். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன். நஷ்டமாக வாய்ப்பே கிடையாது. நம்புங்க, வெற்றி அடைவோம்.